வாழ்வோம். நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா நம்ம கரெக்டா தானே பண்ணணும். ஆனா அங்க என்ன இருக்கும், சரியாக இருக்காது. ஏன்னா ஒருவர் உங்கள்கிட்ட சொன்ன விஷயத்தை நம்பி நீங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க, ஆனா அவரே போய் சொல்லியிருந்தா இல்லையா? அவன் சொல்றான், எனக்கு ஊர்ல நிறைய இடம் இருக்குதுங்க, அதுல 1 ஏக்கர் உங்களுக்கு நான் தந்துடுவேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த 1 ஏக்கர்ல நீங்க என்ன பண்ணலாம், தென்னந்தோப்பு வைக்கலாம், மாந்தோப்பு வைக்கலாம், நிறைய மலர் செடிகளை வச்சு சேல்ஸ் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம் போது ஆசைதான். இப்ப இவர் என்ன நினைக்கிறார், நமக்கும் வயசு 60 ஆச்சுது, அப்ப அப்படி ஒரு இடம் கிடைச்சதுன்னா அங்க போய் நம்ம செட்டில் ஆகி சின்ன குடிசை கூட போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த தோப்பை பராமரிச்சுட்டு வந்தா லைஃபே நல்லா போகுமே. சிந்திக்கிறதெல்லாம் கரெக்டு. 60 வயசுக்கு மேல பெருசாலாம் உழைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணோம், மனசும் உடம்பும் ஒத்து போற மாதிரி உழைக்கிற உழைப்புக்குள்ள வரணும். ரெண்டும் முக்கியம். ஆனா இளமையில அப்படி தேவையில்லை. உடம்பு நல்லா இருந்தா போதும், மனசெல்லாம் கவனிக்க மாட்டான் இல்லையா? தான் எடுத்ததுதான் சரி, தான் சொன்னதுதான் சரி. ஏன்னா அவன் எதுபடி ஓடுவான், அவன் மனசுபடி ஓடுவான், நல்லா இருக்கணும்லாம் கிடையாது. ஆனா இங்க இந்த வயதானவருக்கு என்ன ஆகும்னு சொன்னா, அமைதியா ஏதோ கிடைக்கிற வருமானத்துல வாழ்வோம், நாமளும் ஒரு தோட்டம் வச்சு வாழலாம் ஆசைப்படுறாரு. இப்ப சொன்னவன நல்ல ஆசை உண்டாகிற மாதிரி அவர்கிட்ட சொல்றான், என்கிட்ட நிறைய இடம் இருக்குது, 40 ஏக்கர் இருக்குது, அதுல 1 ஏக்கர் தானே உங்களுக்கு தரேன், ஒன்றும் பெரிய விலை இல்லை. அங்க 1 ஏக்கர் வந்து 80 லட்சம் ரூபாய்க்கு போகுது, நான் உங்களுக்கு வெறும் 10 லட்சம் ரூபாய்க்கு தரேன். இவர் அப்படியே யோசிக்கிறார். அப்ப இவர் யோசிக்கிறத பார்த்தா நான் சொல்றான், அப்ப அது என்ன, நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம பழக்கம் எவ்வளவு, இன்னைக்கு நேத்தா 40 வருஷம் பழக்கம், உங்களுக்காக நான் செய்யறேன் என்னாச்சு, நீங்க என்ன பண்றீங்க, நம்ம சின்ன வயசுலயே பழக்கம் இல்லையா, அதனால உங்களுக்கு நான் விட்டு கொடுக்குறேன், எனக்கு பணம் நிறைய இருக்குது, நீங்க அந்த லட்சம் என்ன பண்றீங்க, 80 லட்சத்துக்கு உள்ளதுக்கு 10 லட்சம் தான் கேட்டேன், அந்த 10 லட்சம் இப்ப அந்த வேண்டாம், ஒரு 5 லட்சம் தாங்க, அப்புறம் உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்கும் 5 லட்சம் கொடுங்க, நான் உங்களுக்கு அந்த இடத்த எழுதி தரேன். நல்லா கவனிக்கணும். இப்ப என்ன ஆயிடுச்சு, இவர் அப்படியே யோசிச்சாரு, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு வழியே இல்லை. இவன் என்னவோ என்ன நினைச்சான்னு தெரியல, ஏதோ ஒரு மூடுல வந்துட்டான், நமக்கு இப்பதான் கிறக்கம் மாறி இருக்கு போல் இருக்கு இல்லையா? அப்ப இப்ப யோக தசை நடக்க ஆரம்பிச்சுட்டு கரெக்டா இன்னைக்கு காலையில வீட்டுக்கு வந்துட்டான், இவனை பயன்படுத்திக்கணும். ஏன்னா அவரு என்ன பண்ணிட்டாரு, மனசுக்குள்ள ஒரு கதை போட்டுட்டு, அப்போ உனக்கு எப்ப மனம் வரும், இப்ப அந்த நாள் நான் வாங்கிக்கிறேன் என்னாச்சு, இப்ப 5 கொடுங்க, இன்னும் ஒரு 5 தருமா நான் ரெஜிஸ்டர் பண்ணி தந்துடுறேன். இவர் என்ன நினைச்சாரு, இவன் நமக்கு ரொம்ப நாள் உள்ள முன் உள்ள பழக்கம் தானே, இன்னைக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்குள்ள போய் அவரு ஏற்கனவே ஒரு 10 லட்சம் சேமிச்சு வச்சிருந்தார். இது எப்படி அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அதுல முதல் 50 வாங்குவோம், அடுத்தால 50 தானா வந்துரும்னு நினைச்சிட்டு அவன் என்ன கேட்டான், எனக்கு இந்த 5 லட்சத்தை இப்ப போடுவேன். உள்ள இருந்து எடுத்து வீட்டுல யார்ட்டையும் கேட்கல, பையங்க இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, யார்ட்டையும் பேசாம ஒண்ணுமே தெரியாம 5 லட்சம் ரூபாய் எடுத்து வந்து அவர் கையில கொடுத்து, அப்ப அந்த 5 லட்சம் சொல்லுங்க, அந்த இடம் எனக்கு கொடுத்துருங்க, ஒரு ஏக்கரை எனக்கு கொடுத்துருங்க, இன்னும் நீங்க என்னைக்கு மீதி 5 லட்சம் ரெடி பண்ணி தரீங்களோ அன்னைக்கு நான் ரிஜிஸ்டர் பண்ணிடுவேன், பரவாயில்ல, அதெல்லாம் உங்களை நான் நம்புறேன். இவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு அந்த சொத்தெல்லாம் அந்த ஊர்ல இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருக்கிறான், ஓ அதுல தாரான்னு நினைச்சிருக்கான். அது கேஸ் நடந்துட்டு இருந்து இப்போ தான் கேஸ் என்னாச்சுன்னா காலாவதி ஆகி போச்சு, இவன் தோத்துட்டான். அவங்க பெரிய அப்பாவுக்கு கேஸ் ஜெயிச்சிருச்சு, இவங்க அப்பாவுக்கு எல்லாம் காலி. இவ்வளவு நாள் கேஸ் வாதாடினதுதான் மிச்சமா தவிர அங்க ஒரு சென்ட் இடம் கூட இவங்களுக்கு சொந்தம் இல்லை. இவன் இதை மறைச்சிச்சு இவர்கிட்ட வந்து என்ன பேசிட்டான், ஏற்கனவே சொத்து இருக்குன்னு சொல்லியிருந்தான் இல்லையா, அப்ப அது நம்மள்ட்ட இருக்குதுங்கிறத இவன் சொல்றான். இப்போ இத அவர் நம்பாமலும் முடியாது, ஏன்னா அவனை ஒரு 20 வருஷம் 30 வருஷம் பழக்கத்துல உள்ளவன், ஏற்கனவே அவனுக்கு அங்க சொத்து இருக்குங்கிறது தெரியும் இல்லையா, சொல்லி இருக்கிறான். அப்ப அதுல இருந்து இப்ப தாரான்னு இவர் நினைக்கிறார். இங்கதான் கவன பிசகு, நல்லா சிந்திக்கணும். இப்ப அவர்கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவன் யாரு எனக்கு தெரியாதவன் கிடையாது, இன்னைக்கு நேற்று பழக்கம் கிடையாது இல்லையா. ரெண்டாவது இந்த விஷயம் தான் முன்னாடியே சொல்லியிருக்கான், அங்க அவங்களுக்கு அப்பாவுக்கு சொத்து இருக்குங்கள பல முறை சொல்லிருக்கான், பொய்யன்னா அப்படியே சொல்ல போறான், எத்தனை வருஷமா சொல்லிருக்கான். இப்ப அதுல இருந்து எனக்கு தர போறான் ஏன்னா இவர் மனசுல நினைச்சிருக்காரு. ஆனா அங்க நடந்தது என்ன, அவன் அவ்வளவு வாலி பாடி காலி பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லாம இல்லையா, இப்ப இவரை வந்து சந்திச்சு இவர்கிட்ட ஆட்டை போடுறதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கேட்டா 5 லட்ச ரூபா வாங்கிட்டான். இப்ப இதை அவருக்கு காட்டி கொடுத்தது எதுன்னா, அவர் கண், நான் அவனை பார்த்திருக்கேனே, நல்ல பையன், யார்கிட்டையும் பம்பு சண்டைக்கு போக மாட்டான் இல்லையா. அவன் என்கிட்ட வந்து என் மேல பாசத்துல எனக்காக அந்த இடத்த 80 லட்சம் போகக்கூடியதை 10 லட்சத்துக்கு சொல்லி இப்ப 5 லட்ச ரூபா வாங்கிட்டு அட்வான்ஸ் தான். அப்ப இவர் அவன் மேல அவ்வளவு மதிப்பு வைக்கிறார். இதுதான் இன்னைக்கு உலக நடப்பு. உலகம் எப்படி நடக்குதுன்னா நம்பிக்கையின் பேரில் நடக்கிறது. நம்பிக்கை சரிதான், ஆனா யார் மேலே நம்பிக்கை வைப்பது, நம்பிக்கை வைப்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம தேடுறதில்ல. அவர் அந்த ஆதாரத்தை என்ன நினைச்சிட்டாருன்னா, இவ்வளவு நாள் பழக்கம், ஏற்கனவே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கான், நீ புதுசா வந்து சொல்லல, அப்ப நான் எப்படி நம்ப முடியும் இல்லையா?
இது வந்து அறிவு, இது அறிவு. இப்ப இவர் என்ன பண்ணாரு, இந்த புறக்கண்ணை வைத்து பார்த்ததினால் அவருக்கு கிடைத்த பலன். இப்ப இதே அந்த ரெண்டு கண்களை மூடிட்டு அவருக்கு வந்து மனத்தை பார்க்கக்கூடிய பழக்கம் இருந்தால், மனதை பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்ததுன்னு சொன்னா, இப்ப கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் நெற்றி பொட்டில் இறையை அல்லது தன் குருவை நினைத்து கொண்டு எனக்கு உண்மை தெரிய வேண்டும், எனக்கு ஒரு உண்மை தெரியணும். பாரதி ராஜா படத்துல சொன்ன மாதிரி எனக்கு ஒரு உண்மை தெரியணுங்க இல்லையா? அப்படி அவர் வந்து என்ன பண்ணா, நெற்றி பொட்டை மூடிட்டு பார்த்தாருன்னு சொன்னா இவர் மனசுக்குள்ள என்ன இருக்கும், பக் பக் பக்கு பக்குன்னு அதை சொல்லிக்கிட்டே இருக்கு. இவர் நம்புவாரா, இவர் ஏதாவது கிராஸ் கொஸ்டின் கேட்டா என்ன பண்றது, அந்த இடத்தை கொண்டு காட்டுன்னு சொன்னா என்ன பண்றது, இல்ல அதுக்குள்ள டாக்குமெண்ட்டை கொண்டு வாப்பா, அத நீ எனக்கு தரத்துக்கு உனக்கு உரிமை இருக்கிறதா, அப்பா சொத்துன்னு சொன்ன உனக்கு அது பார்ட்டிஷன் ஆயிருக்குதா, உனக்கு எவ்வளவு சொத்து இருக்குது, can you sale it, இல்ல எனக்கு ஃப்ரீயா கொடுக்கறதுக்கு தான் உனக்கு அனுமதி இருக்கிறதா? இப்ப இதெல்லாம் அவர் கேட்டுருவாரான்னு அவன் மனசு பக்கு பக்குன்னு சொல்றான். நம்ம அங்க தோத்துட்டோமே, இது வெளியில யாருன்னு வெளியில யாருக்கும் சொல்லல, சொந்தக்காரங்களுக்கே இன்னும் தெரியாது. அப்ப இது யாருக்கும் இவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்குள்ள நாம என்ன பண்ணிடணும், இவர்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு போயிடணும்னு அந்த உள் மனசு சொல்லி கொண்டிருக்கிறது. இப்ப ரெண்டுக்கு வித்தியாசம் பார்த்துட்டுங்க. அப்போ புறத்தில் வாழ்கிற பொழுது உண்மை மறைக்கப்பட்டு பொய்யை சார்ந்து தான் வாழ வேண்டும். நன்றாக ஞாபகம் வைங்க, பொய்யை சார்ந்துதான் வாழ வேண்டும். ஆனால் இதுவே அகத்தை சார்ந்து வாழ்ந்தால் அங்க பொய் என்பதற்கு ஒரு விழுக்காடு கூட இடமில்லை. கண்ணை பொத்துனா அது யாராக இருந்தா சரிதான், நம்ம அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், குழந்தை யாராக நம்ம முன்னால இருக்க கண்ணை பொத்துனா அவங்களுடைய பூர்வீகம் தெரிகிறது.